ஒரு சில மதிகேட்டுத்தனங்களை குறித்து சொல்ல போறேன். முதல்ல என்ன? மனக்கடினம். மனக்கடினம் இல்லாத ஆட்கள் ரொம்ப குறைவு. சொத்து பிரச்சனையானாலும் சரி, அதை பங்கு வைக்கக்கூடியதான விகிதத்தில் ஆனாலும் சரி, மகன் அல்லது மகள் தாய் தகப்பன் இடையிலான அந்த காரியங்களும் சரி, மனக்கடினம் பிடிச்ச ஜனங்கள் நிறைய வேண்டும். கேட்டால் நாங்கள் எங்களுக்கும் பரலோக ராஜ்யம் போகணும்னு போய்கிடவே முடியாது. கொஞ்சம் நல்ல படித்த பெண்ணாக இருக்கும், தேவபக்தி உள்ள பெண்ணாக இருக்கும், நல்ல ஜோமனுடைய பொம்பளையாக இருக்கும். புருஷன் ஜெபமும் கிடையாது, தவமும் கிடையாது. ஆனால் அந்த குடும்ப வாழ்க்கையில் சில காரியங்களை அந்த மனைவி சொன்னால் அதை கொஞ்சமும் ஏற்றுக்கிடாத புருஷன்மாரும் நிறைய உண்டு. நான் சொன்னதான் நீ கேட்கணும். அதனால கஷ்டப்படக்கூடிய குடும்பம் ஏகப்பட்டது இருக்கு. தகப்பன் தாய்க்கு புத்தியே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைங்களுக்கு நல்ல புத்தி இருக்கு. வளர்ந்த பிள்ளைங்க, பெரிய பிள்ளைங்க, படிக்கக்கூடிய பிள்ளைங்க, இல்லை வேலை பார்க்கக்கூடிய தாயும் தகப்பனும் சில நல்ல காரியங்கள் இது இப்படி இப்படி பண்ணுவோம், வீட்டில் இப்படி பண்ணுவோம்னு சொன்னால் எடுத்து தெரிஞ்சு பேசுறதும் துண்டை முறிச்சு பேசுறதும் உள்வாங்கிறதே கிடையாது. குப்பை கோருது குடும்பங்கள் எல்லாம். காரணம் என்ன? அந்த இருதய கடினம். நான் சொல்றது கேட்கணும், மீதி எதுவுமே உள்வாங்க மாட்டாங்க. மன கடினம், இருதய கடினம். அர்த்தம் என்ன? உணர்வற்ற இருதயம், மூடத்தனம். தன்னை மட்டுமே சிந்திக்கக்கூடியது, தன்னுடைய காரியத்தை மட்டுமே எண்ணக்கூடியது, தான் மட்டும்தான் கரெக்ட், மீதி உள்ளவங்க எல்லாரும் மடை, முட்டாள். எதையுமே உள்வாங்க மாட்டாங்க. அவங்க சொல்லுறதுலையும் ஏதேனும் நன்மைகள் இருக்குமேங்கிறத அவங்க உள்வாங்கவே இல்லை. நிறைய பேருக்கு நிலைமை இப்படிதான். தப்பு பண்ணுவாங்க, ஆனா தண்டிச்சிடக்கூடாது. தண்டிச்சிட்டோம், இருதய கடினம் உண்டாயிரும். அப்படியே தொலைஞ்சு போறாங்க, அப்படியே கெட்டு போறாங்க. யாருக்கு நஷ்டம்? தனக்கு தான். 6 மாசம் காணாது, ஒரு வருஷம் காணாது, அதுக்கப்புறம் அடியும் இடியும் அவமானம் நிந்தையும் பிரச்சனைக்குள்ள ஆன பிறகு மெதுவாக தலையை காட்டுவாங்க. ஆனா பார்க்கும்போது தெரியுது, இருதய கடினம் இல்லாத ஆட்கள் சொற்ப ஜனங்கள், சொற்ப மதியினம். நான் தான் கரெக்ட், மீதி எல்லாருமே முட்டாள், நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்ட்னு சொல்லி யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, இருதய கடினம், உணர்வில்லாத தன்மை. அந்த சொற்ப மதியினும் அருமையான வாசனை அது வரைக்கும் வீசிட்டு இருந்தீங்க. என்ன நினைக்கிறாங்க? இருதய கடினம் தானே, ஒண்ணு இல்லைன்னு. இல்லை, அந்த நல்ல வாசனை வீசிட்டு இருக்கக்கூடியதான நீங்க அப்படியே அதை இழந்துடுறீங்க. துர்வாடை வீசக்கூடியவங்களா இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு தெரியல. ஏன் தெரியுமா? அந்த பன்றிக்கு சாக்கடையில் இருக்கும்போது அதுக்கு அது வாடையா இருக்கா? இல்ல. அது வாடையா இருக்குன்னு எப்போ உணருதோ அன்னைக்கு அந்த சாக்கடை விட்டு அது வெளியில வந்துடும். அப்ப உங்களுக்கு உங்களுடைய மதியினும் உங்களுடைய இருதய கடினம் உங்களுடைய உணர்வில்லாத இருதயம் சரி போலயே இருக்கிறதுனால நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் கரெக்டா இருக்கேன். ஆனா உங்களை சுற்றிலும் இருக்கவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிட்டு, எப்படி இந்த ஆளு சரியில்லை, இந்த ஆவிக்குரிய சொல்லுடைய மனுஷன் சரியில்லைன்னு. ஆனா என்ன, உங்க முன்னாடி நிற்கும் போது மூக்க பொத்த மாட்டாங்க. இப்ப இந்த மூக்க பொத்துனா மட்டும்தான் அந்த மனுஷனுக்கு தெரியும், ஓ ஏதோ ஒரு கெட்ட ஸ்மெல் என் மேல வருது, அதனால மூக்க பொத்துறாங்க. ஆனா உங்க முன்னாடி நிற்கும் போது என்ன செய்ய மாட்டாங்க? மூக்க பொத்த மாட்டாங்க. ஏன் தெரியும்? மூக்க பொத்துனா வரைக்கும் இந்த ஆள் இருதய கடினம் முடிச்ச ஆளு, அதுக்கு ஏதாவது பேசுறோம். அப்போ உங்க முன்னாடி இருக்கும்போது அமைதியா அன்பா சிநேகம் உள்ளவங்களா போல இருப்பாங்க. ஆனா உங்களோட கடந்து போன பிறகு சொல்லுவாங்க, ஏ அங்க பக்கத்துல போயிடாதடே, துர்வாடை அடிக்குது அப்படின்னு. அர்த்தம் என்ன? குணம் மோசம். உங்க பக்கத்துல உங்க மூக்க பொத்தாததுனால நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் கரெக்டா இருக்கிறேன். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிங்க.
வேதத்தையும் சேனைகளின் கர்த்தர் தம்முடைய ஆவியின் மூலமாய் முந்தின தீர்க்கதரிசிகளை கொண்டு சொல்லி அனுப்பின வார்த்தைகளையும் கேளாதபடிக்கு தங்கள் இருதயத்தை வைரமாக்கினார்கள். ஆகையால் மகா கடுங்கோபம் சேனைகளின் கர்த்தரிடத்திலிருந்து உண்டாயிற்று.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? வேதத்தையும் சேனைகளின் கர்த்தர் தம்முடைய ஆவியின் மூலமாய் முந்தின தீர்க்கதரிசிகளை கொண்டு சொல்லி அனுப்பின வார்த்தைகளையும் கேளாதபடிக்கு. அநேகருடைய வாழ்க்கையை பாருங்க, வேதம் உங்களுக்கு குப்பை. ஏன் மன்னிப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டா அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆளுக்கு மன்னிப்பு கொடுக்காதவங்க ஏறாள். ஒரு பிரச்சனை இருக்கும், சரி நீங்களே சால்வ் பண்ணீங்கன்னு விட்டா அங்க மனக்கடினம், மூர்க்கமும் கோபம் தான் கூடுது. அப்ப வேதம் என்ன சொல்லுது? தாந்து போ, சகிச்சு போ, அநியாயத்தையும் நஷ்டத்தையும் பொறுத்துக்கன்னு சொல்லுது. யாருக்கு முடியுது? வேத வசனம் உங்களுக்கு குப்பையா இருக்கு. வேதத்தையும் தீர்க்கதரிசிகளை கொண்டு சொல்லி அனுப்பின வார்த்தைகளும் கேளாதபடிக்கு தங்கள் இருதயங்களை வைரமாக்கினார்கள். இப்ப அநேகருடைய இருதயம் அப்படிதான் கல்லு போல இருக்கு. கேட்டா சொல்லுவாங்க ஜெபம் பண்ண முடியல. ஏன் உன்னால ஜெபம் பண்ண முடியல? அந்த இருதயத்தை சாத்தான் குடிகொண்டு இருக்கிறான். ஏன் உனக்கு இருதயம் உடையல, கண்ணீர் வடிக்கல? அந்த இருதயம் சாத்தானுக்குள்ள இருக்கு. வைராக்கியம். இருதயத்தை வைரமாக்கினார்கள். வைரம் ரொம்ப கட்டியானது. அந்த இருதயம் எல்லாம் எப்படி இருக்குன்னா கெட்டு இருக்கு. நினைப்பாங்க நான் ஆவிக்குரியவன். இல்லை, நீங்க ஆவிக்குரியவங்க கிடையாது, அசுத்த ஆவிக்குரியவங்களா இருப்பீங்க. அந்த இருதயம் அடுத்தவங்க சொல்றதை உள்வாங்கிறதே கிடையாது. நான் தான் கரெக்ட். கொஞ்சம் வளர்ந்தாச்சா அப்ப அவங்க ஒரு காரியம் சொல்றாங்க, அது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, அந்த இடபாடே கிடையாது. தங்களுடைய இருதயத்தை வைரமாக்கினாங்க. சரி, நீங்க எப்படி ஆக்குறதுனால ஒன்றும் ஆகாதுன்னு நினைப்பீங்க. வேதம் சொல்லுது, கடும் கோபம் சேனைகளின் கர்த்தர் உண்டாயிற்று. ஏன்னா நீங்க துர்வாட வீசக்கூடியவங்களாகவே இருக்கிறாங்க. உங்க சொந்த குடும்பத்துல உங்க கூட இருக்கக்கூடியவங்க உங்களை குறித்து என்ன செய்யறாங்க? சரியில்லை சரியில்லை சரியில்லை. பேசி பார்க்க முடியுது, சொல்லி பார்க்க முடியுது, எதுவுமே உள்ளேயே ஏறாது. நீங்களே யோசிங்க, உங்களை எத்தனை பேர் இப்படி இருக்கிறீங்க?